தூத்துக்குடி நாசரத் திருமண்டலம் நாசரத் ஊரில் உள்ள தூய யோவான் ஆலயத்தோடைய அசன பண்டிகை தான் இது. This is the Asanam celebration in Saint John's Cathedral at Nazareth, Tuticorin, Nazareth Diocese. அசனத்துக்காக சமையல் செய்த இடம்தான் இது. This is the place where food was cooked. Sambar செய்கிறதுக்கு எவ்வளோ பெரிய பாத்திரங்களை பயன்படுத்தியிருக்காங்க பாருங்கள். See how big vessels are being used to prepare sambar. Sambar சாப்பாடு எல்லாம் தயாரானோடனே அதை எல்லாருக்கும் கொடுக்கறதுக்கு எப்படி கொண்டு போகிறாங்க அப்படின்றத பாருங்கள். When the food is ready, see how it is being distributed to the people who have come there. இந்த பண்டிகைக்காக பத்தாயிரம் கிலோ அரிசி, நாலாயிரத்து ஐநூறு கிலோ பருப்பு, ஆறுநூறு லிட்டர் தேங்காய் எண்ணெய் பயன்படுத்தப்பட்டிருக்கு. Ten thousand kilos of rice, four thousand five hundred kilos of dal, six hundred liters of coconut oil has been used for preparing this food. பல ஊர்லேருந்து பலவிதமான மக்கள் இந்த சாப்பாட்டை வந்து ஆசையாக வாங்கிட்டு போகிறாங்க. People from different places come to get this food. Sambar செய்கிற பாத்திரங்களுக்கு எப்படி தண்ணியை கொண்டு வந்து அதை நிரப்புறாங்க பாருங்க. See how water is being filled in the vessels in which sambar is going to be prepared. உப்பை எப்படி பிரித்து கொட்டுறாங்கன்னு பாருங்க. See how salt is added. காலியாக இருக்கிற இந்த சாம்பார் பாத்திரத்தை பாருங்க, எவ்வளோ மிளகா இருக்குது பாருங்க. See this vessel that in which sambar was cooked. How many chilies have been used. இந்த இடத்துல தான் சாதத்தை தயார் செஞ்சுருக்காங்க. நான் கொஞ்சம் தாமதமாக போனதுனால வெறும் பாத்திரங்கள் தான் இருந்தது. This is the place where rice was cooked. I went a little late to that place that I could see only a few empty vessels and a few vessels filled with water.